வணக்கம் வள்ளுவரே, கோபப்படக்கூடாதுன்னு இவ்வளவு தூரம் வலியுறுத்தி சொல்கிறீங்க. பேருந்தில் பயணிக்கும் போது தெரியாமல் ஒருவர் நம்ம காலை மிதிச்சிட்டா கூட சட்டுன்னு நமக்கு கோபம் தானே வருது. அப்படி இருக்க தெரிந்தே ஒருவர் நமக்கு தீங்கு செய்தார்னா அவர்கிட்ட எப்படி வள்ளுவரே நம்ம கோபப்படாமல் இருக்க முடியும்? அப்பனே, நீ கேட்கறது என்னமோ நியாயமாக தான் தோணும். ஆனால் நான் ஒன்று சொன்னால் சிரிக்கக்கூடாது. கொழுந்து விட்டு எரிகிற தீயில நம்மளை தூக்கி போட்ட மாதிரி நமக்கு ஒருத்தன் துன்பம் கொடுத்தா கூட முடிஞ்சால் அவனிடமும் கோபப்படாமல் இருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கோபம் அதை விடவும் கொடியது. அதனால தான் இணர் எரி தோய்வண்ண இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்றுன்னு வெகுளாமை அதிகாரத்தில் முந்நூற்றி எட்டாவது குறளாக எழுதி வச்சேன். கோபத்தின் கொடுமையை ரொம்ப வித்தியாசமாக சொல்கிறீங்க வள்ளுவரே. இணரெறி தோய்வண்ண இன்னா செய்யினும் புணரின் வெகுளாமை நன்று. நம்மளை தீயில தூக்கி போட்ட மாதிரி ஒருத்தர் தீங்கு செய்தாலும் முடிஞ்சா அவன்கிட்ட கூட கோபப்படாமல் இருன்னு சொல்லி கோபம் அதை விடவும் கொடியதுன்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.